தமிழ்நாடு முழுவதும் நாற்பதாயிரத்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் தங்களுடைய நிலங்களை அடமானம் வைத்து வங்கியிலே கடன் பெற்று விவசாய வருமானம் போதாத காரணத்தால கறிக்கோழி பண்ணையில பெரும் முதலாளியிடமிருந்து குஞ்சுகளை பெற்று கூலிக்கு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிலோவுக்கு ஆறு ரூபா ஐம்பது பைசா வளர்ப்பு கூலியா கொடுக்கறாங்க. நீண்ட காலமா இந்த கூலி ஏற்றப்படாமலே இருக்குது. ஆனா ஆள் கூலி ஏறி போச்சு, எல்லா செலவினங்களும் கூடி போச்சு. தென்னை மஞ்சி அந்த அடியில போய் வைக்கக்கூடிய தென்னை மஞ்சி பல மடங்கு விலையேறி கிடக்குது. அப்ப இன்னைக்கு கறிக்கோழி வளர்க்க முடியாத சூழ்நிலை இருக்குது. நிறுவனங்கள் வந்து வருஷத்துக்கு ஏழு பேட்ச் கொடுத்தவங்க இன்னைக்கு வெறும் நாலு பேட்ச் மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஆக ஒட்டுமொத்தமாக கறிக்கோழி பண்ணை விவசாயிகளை இந்த கார்பரேட் நிறுவனங்கள் வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே கடந்த நாலு மாசத்துக்கு முன்பு எங்களுக்கு கிலோவுக்கு வளர்ப்பு கூலியாக ரூபாய் இருபது தர வேண்டும், தமிழ்நாடு அரசாங்கம் அந்த கறிக்கோழி பண்ணைகளுக்கு கட்டணம் இல்லாத உரிமை மின்சாரத்தை வழங்க வேண்டும், கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என பல கோரிக்கைகளை வைத்து உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை நாங்கள் ஏற்கனவே அறிவிச்சாச்சு. அரசுக்கு நோட்டீஸ் கொடுத்தாச்சு, நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தாச்சு. ஜனவரி ஒன்றுல இருந்து நாங்கள் கோழி வளர்க்க மாட்டேன்னு சொல்லியாச்சு. அப்ப கோழி வளர்க்க மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு தொண்ணூறு சதவீத விவசாயிகள் ஒன்று உறுதியா போராட்ட களத்துல நிக்கிறாங்க. சென்னைக்கு மட்டுமே கடந்த ஏழாம் தேதி மூவாயிரம் விவசாயிகள் திரண்டு வந்து நிக்கிறாங்க. வர இருபத்தி ஒன்னாம் தேதி சென்னையில அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த நிறுவனங்கள் எல்லாம் விவசாயிட்ட ஏற்கனவே பிளாங்க் செக் நாலு செக் வாங்கியிருக்காங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு டைம் இங்கிலீஷ்ல, விவசாயிக்கு தமிழே படிக்க வராது, இங்கிலீஷ்ல அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த விவசாயி பிறந்த நிறுவன ஊழியர்கள் தொடர்பு கொண்டு, இப்ப நீ குஞ்சு இறக்காட்டி உனக்கு எப்பவுமே குஞ்சு கிடையாது, பிளாங்க் செக் கொடுத்துருக்கிறேன் ஞாபகம் வச்சுக்கன்னு சொல்லி விவசாயத்தை மிரட்டி அச்சுறுத்தி குஞ்சு இறக்குறியா இல்லைன்னு மிரட்டல் விடுக்கிறாங்க. அப்படி மிரட்டல் விடுக்கும் போது அந்த விவசாயிகள் எங்களை தொடர்பு கொள்றாங்க, எங்களை மிரட்டுறாங்க, செக்கை கொண்டு வெளியூர்ல கேஸ் போட்டுருவாங்கிறாங்க, இனிமே குஞ்சு தர மாட்டேங்கிறாங்க, என்ன பண்றதுன்னு கேட்கறாங்க. அந்த விவசாயிகள் சம்மதம் இல்லாம அவங்க பண்ணைகளுக்கு குஞ்சுகள் போகுது. அப்படி கொண்டு போகும்போது விவசாயிகள் சம்மதம் இல்லாம ஏன் கொண்டு போறீங்கன்னு கேட்கிறோம். நேற்று இரவு இங்க வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற நாலு விவசாயிகள் குஞ்சு கொண்டு போகுது. அந்த விவசாயிகளை தொடர்பு கொண்டு எங்களுக்கு பேசுறாங்க, எங்க பண்ணைக்கு குஞ்சு கொண்டு வரேன்னு சொல்லி மிரட்டுறாங்க, என்னென்ன பண்றதுன்னு கேட்கறாங்க. அப்ப இங்கேயே குறுக்காட்டி அந்த விவசாயிகளுக்கு சம்மதம் இல்லை, ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்க, ஏன் கொண்டு போறேன்னு கேட்கறாங்க. உடனடியாக காவல்துறை வருது, காவல்துறை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு அந்த விவசாயிகள் தெளிவா சொல்றாங்க, எங்களுக்கு குஞ்சு வளர்க்கறதுக்கு விருப்பம் இல்லை, நிறுவனம் எங்களை வலியுறுத்துது மிரட்டுதுன்னு சொல்றாங்க. அதன் பின் என்ன பண்றாங்க காவல்துறை, நீங்களும் கலைங்கன்னு சொல்லி போட்டு கலைச்சிடறாங்க. காவல்துறை சொன்னதை கேட்டு எல்லாரும் கலைஞ்சாச்சு. கலைஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு காலையில அதிகாலையில ஒவ்வொரு விவசாய வீடா போலீஸ் போகுது. இங்க சுல்தான்பேட்டை காவல் நிலையத்தில் ஒரு அஞ்சு பேர், நெகமம் காவல் நிலையத்தில் ரெண்டு, உடுமலைப்பேட்டையில் ஒரு மூணு பேர். நேத்தே ஆர்டிஓ தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடந்து விவசாயிகள் சம்மதம் இல்லாம குஞ்சு இறக்கக்கூடாதுன்னு உத்தரவு இருக்குது.
அப்படி இருக்கும்போது இவங்க விவசாயிகள் எப்படி கட்டாயப்படுத்துறாங்க, மிரட்டுறாங்க? அதை கேள்வி கேட்டா காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் விவசாயிகள் ஏதோ தேச துரோகிகளைப் போல இரவோடு இரவாக கைது செய்வது, அமைதியாக கோரிக்கை வைக்கக்கூடிய விவசாயிகளை கைது சிறையில் அடைக்கிற வேலை செய்யறாங்க. நான் கேட்கிற தமிழ்நாடு அரசு மாண்பு முதல்வர் அவர்களே, உங்களுக்கு நாற்பது கறிக்கோழி பண்ணை முதலாளிகள் மட்டும் போதுமா, இல்ல நாற்பதாயிரம் கறிக்கோழி பண்ணையில குஞ்சுக்குள்ள இருக்கிற விவசாயிகள் வேணுமா? ஆக விவசாயிகள் மீது இந்த வன்முறையை காவல்துறை கட்டவிழ்த்து விட்டுள்ளது என்பது கடுமையான கண்டனத்திற்குரியது. நாங்கள் போராட்டத்துக்கு வரும்போது வழக்கு சிறை எல்லாமே இருக்கும் எங்களுக்கு தெரியும், அதை உணர்ந்தா வந்திருக்கிறோம். இன்னைக்கு இங்க ஐநூறு பேர் வந்திருக்கிறான். எத்தனை பேரை கைது செய்யறதாலும் கைது செய்யலாம், சிறையில் அடைக்கிறனாலும் அடைக்கலாம். அதற்கெல்லாம் அஞ்சுகிறவர்கள் தமிழ்நாட்டு விவசாயிகள் அல்ல. ஏனென்றால் நாங்கள் அனைவரும் நாராயணசாமி நாயுடுவினுடைய பேரன்கள், வழி தோன்றல்கள், கொள்கை வீரர்கள். இந்த பொய் வழக்கு இந்த பொய் வழக்கு சிறைகள் அஞ்ச மாட்டோம். அறுபத்தி மூணு உயிரை கொடுத்து போராடி உரிமை பெற்ற, உரிமை மின்சாரம் பெற்ற முதல் மாநிலம். ஆக எங்கள் உரிமையை மீட்பதற்கு வழக்குகளை, சிறைகளை, ஏன் உயிரை கூட நாங்கள் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு தேர்தல் நேரத்தில் விவசாயிகள் அமைதியா இருந்தவர்கள் மேல கை வச்சிருக்கிறீங்க, அதற்கான விளைவுகளை தமிழ் அரசு அனுபவிக்கும். இந்த முதலாளிகளுக்கும் உரிய பாடம் புகட்டோம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.